Hi friends, welcome to my channel AKS Bright. நான் உங்கள் ஏகேஎஸ். நம்ம இந்த வீடியோவில் எஸ்பிஓலேயே அப்கமிங் இன்ஃபர்மேஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். இம்பார்ட்டன்ட் தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொன்னது தான். எல்லா உங்கள் டவுன்லைனில் எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நமக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ் வந்திருக்குதுன்றது உங்களுக்கு தெரியும். இதை உங்கள் டவுன்லைனில் ஷேர் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். ஏன்னா இனி வர காலங்களில் நோட்டீஸ் போர்டில் இன்ஃபர்மேஷன்ஸ் தான், இம்பார்ட்டன்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ் தான் வர இருக்குது. எப்போ நம்ம கம்பெனி ஓப்பன் ஆக போகுது, எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நோட்டீஸ் போர்டில் தான் வரும். ஸோ அதனால் அவங்கள கொஞ்சம் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இப்போ இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரீஃபண்டு. ஸோ 113 பேருக்கு ரீஃபண்டு கொடுத்துருக்காங்க கம்பெனி. ஸோ மெயின் மூலயமா ரீஃபண்ட் கேட்டவங்களுக்கு ப்ராப்பராக அக்ரிமெண்ட் ஃபில் பண்ணி சைன் பண்ணி கொடுத்தவங்களுக்கு எஸ்டர்டே நேத்தி வந்து ரீஃபண்ட் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 35 lakhs refund SBO கொடுத்துருக்குது. நம்பிக்கை இல்லை, அமௌண்ட்டு வராதுன்றவங்களுக்கு இது ஒரு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள். அமௌண்ட்டு கொடுத்துருக்குறாங்க 35 lakhs நம்ம கம்பெனி ரீஃபண்டு கொடுத்தவங்களுக்கு 113 பேருக்கு 35 lakhs கொடுத்துருக்குறாங்க. ஸோ சென்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இது ட்ரஸ்டபிள் கம்பெனி தான், பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஆனால் கொஞ்சம் எல்லாமே என்ன ஆகும்னா கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கோட ஆதார், அது எப்போயோ வந்த ஓல்டு மெசேஜ் தான். பேங்க்கோட ஆதார் இன்னும் லிங்க் பண்ணாமல் வச்சுருக்கவங்க எல்லாருமே பேங்க்கோட ஆதார் பேனையும் லிங்க் பண்ணிவிடுங்க. ஸோ இன்னும் லிங்க் பண்ணாமல் வச்சுருக்கவங்க, இது எல்லாருக்குமே காமன் மெசேஜ் தான், எஸ்பிஓக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே காமனான மெசேஜ் தான். பேங்க் சொன்ன, ஆர்பிஐ சொன்ன ரூல்ஸ் தான் இது. ஆதாரும் பேனும் லிங்க் பண்ணியிருக்கணும் பேங்க் அக்கௌண்ட்டோட. நீங்கள் எந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணாலும் சரி, இது இம்பார்ட்டன்ட். சேலரி கிரெடிட்டுக்கு இது இம்பார்ட்டன்ட். பேங்க் சொன்ன ஒரு விஷயம், இதையும் பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது நாள் வரையும் நான் வந்து ஒர்க்கிங் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை டிசிக்கு மாற்றலை, ஏசி அக்கௌண்ட்டுக்கு மாற்றலை அப்படின்ற மெம்பர்ஸ் இன்னும் 2 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. உங்கள் அக்கௌண்ட்ஸை மாற்றிடுங்க. டேக்ஸ் வேலெட்டில், ஒர்க்கிங் வேலெட்டில் என்னென்ன வேலெட்டில் வச்சுருந்தீங்களோ அந்த வேலெட் அமௌண்ட் எல்லாமே அஃபில் கிரேட் அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க, ஏசி அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுங்க. இன்னும் ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் அது எல்லாமே ஜீரோ பண்ணிவிடுவாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யார் யார் இன்னை வரைக்கும் பேங்க் டீட்டெயில் அப்ளை பண்ணலை, ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணலை, கம்பெனி வராது அப்படின்னு ஒரு கேர்லெஸில் இருக்கிற மெம்பர்ஸ்க்கு 2 டேஸ் டைம் இருக்குது. தயவுசெய்து உங்கள் ப்ரொஃபைலையும் பேங்க் டீட்டெயிலையும் அப்டேட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கப்புறம் சேஞ்சஸ் வராது. ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயிலும் கேர்ஃபுல்லாக அப்டேட் பண்ணுங்கள். அந்த சான்ஸை மிஸ் பண்ணாமல் உங்கள் ப்ரொஃபைலும் பேங்க் டீட்டெயிலும் அப்டேட் பண்ணிவிடுங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணால் தான் என்னென்ன டைமிங்கில் என்ன நடக்குது, ஆமாம் அவங்க பிரேக் விட்டாங்க, இனிமேல் எப்போ ஓப்பன் பண்ணுறாங்க அப்போ போய் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அது முடி நம்ம ஒர்க்கை பார்க்கணுன்னா என்ன கம்பெனியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணால் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் சொல்கிறேன், நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். பேங்க் டீட்டெயில் அப்டேட் பண்ணாதவங்க அப்டேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ ஃபஸ்ட் பேட்ச் ஃபினிஷ் ஆகிருக்கு, ரீஃபண்ட் கொடுத்தவங்கள நீ 5 பேட்சஸாக பிரிச்சிருக்கிறாங்க. இப்போ செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இந்த 4 பேட்சஸ்க்கு ரீஃபண்ட் அமௌண்ட் இருக்குது. அக்ரிமெண்ட்டை கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க, எங்கே சைன் பண்ணணும், எங்கே ஸ்டாஃப் ஐடி போடணும், எங்கே ஃபோன் நம்பர் கொடுக்கணும், எல்லாமே கரெக்டாக ரீட் பண்ணி பார்த்துட்டு சைன் பண்ணி அதை பிரிண்ட் அவுட் எடுத்து மெயில் பண்ணுங்கள். அவங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க நல்லா படித்து பார்த்துட்டு பண்ணுங்கள். ப்ராப்பராக பண்ணவங்களுக்கு ரீஃபண்ட் கொடுக்குறாங்க. நீங்கள் தப்பு தப்பாக பண்ணிங்கன்னா அவங்க மேலே மிஸ்டேக் இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். கமாண்டர்ஸை சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா SBO கமாண்டர்ஸை கண்டக்ட் பண்ணி அந்த டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு அப்புறம் ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? தவறு இல்லாமல் செய்யுங்க. ஸோ நீங்கள் பேன் கார்டு லிங்க் பண்ணி வச்சுருந்தா தான் இப்போ டிடிஎஸ் நம்ம ஒர்க் பண்ண எல்லா நாட்களுக்கும் டிடிஎஸ் பிடிக்க போகிறாங்க. ஸோ அப்போ வந்து கரெக்டாக உங்களுக்கு டிடிஎஸ் பிடிக்க முடியும், உங்கள் அக்கௌண்ட்டில் பிடிக்க முடியும். ஸோ அதனால் சொல்கிறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து அமௌண்ட்டு அந்த டேக்ஸ் வேலெட்டில் உள்ள அமௌண்ட்டை வந்து நீங்கள் ப்ராப்பராக அக்கௌண்ட் வேலெட்டுக்கு மாற்றலை, பேங்கு பேன் கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணலை அப்படின்னா 20% ஆல்ரெடி நம்ம 20% பிடிச்சிட்டு தானே கொடுப்பாங்க. ஸோ அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் வேலெட்டில் இருக்க அமௌண்ட்லேருந்து 20% அவங்க எடுத்துப்பாங்க. ஸோ அதனால் அதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிட்டால் பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் பண்ணலைன்னா 20% டேஸ் பண்ணிவிட்டு கொடுப்பன்ற வேலெட்லேருந்து பிடிச்சிட்டு கொடுப்பாங்க. ஸோ அதனால் எல்லாமே ப்ராப்பராக பண்ணுங்கள், ப்ராப்பராக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க டவுன்லைனரையும் ஃபாலோ பண்ண சொல்லுங்கள், அதுதான் இம்பார்ட்டன்ஸ் நமக்கு. டவுன்லைனை ஃபாலோ பண்ண வைக்கிறது தான் இம்பார்ட்டன்ஸ். அவங்க ஃபாலோ பண்ணிட்டா நம்ம வந்து நம்மள்ட்ட அவங்க கொஷின் கேட்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அதனால் அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லுங்கள். இனி ஒரு 15 டேஸ்க்கு வந்து நோட்டீஸ் போர்டில் வர இன்ஃபர்மேஷன்ஸை கேர்ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. நமக்கு எப்படியும் அப்ரூவல் சீக்கிரமாக கிடச்சிடும், SBO வந்துடும்.
நம்மளும் ப்ரேயர் பண்ணிப்போம் சீக்கிரமாக அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சப்ஸ்கிரைப் நிற்கும். நோட்டீஸ் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பாய், உங்கள் ஏகேஎஸ்.